நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில் ரொம்ப ஒரு ரசமான விஷயத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம் பெரியவர் மூலமாக. இது ஒரு புராண சம்பவம், வரலாற்று சம்பவம் ரெண்டும். விஜயநகர சாம்ராஜ்யம் தோன்றிய காலத்தில், அதாவது ஆயிரத்தி ஐநூறு அறுநூறுகளில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதைத்தான் பெரியவர் அவர்கள் சுட்டி காட்டுகிறார். சரித்திர சம்பவத்தை சுட்டி காட்டுவதற்கு முன்பாக புராண சம்பவத்தை நமக்கு எடுத்து கொடுக்கிறார். அதாவது பிள்ளையார் தனக்கு வந்து ரெண்டு தாய் என்று கருதி அதை ஒப்புக்கொள்ளுகிறார். ஒரு தாய் பிள்ளையாரை பெற்றெடுத்த பார்வதி தேவி, இன்னொரு தாய் சிவபெருமானுடைய சடையில் இருக்கக்கூடிய கங்காதேவி. கங்கையையும் பிள்ளையார் ஏற்றுக்கொள்கிறார். அதாவது தன்னுடைய தாயினுடைய சிற்றன்னை அல்லது தன்னுடைய தாயினுடைய சக்களத்தி, சக்களத்தியையும் அவர் வந்து இரண்டு தாய்கள் எனக்கு என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறார். இதை சொல்லுகின்ற ஒரு சமஸ்கிருத வார்த்தை சர்வார்த்த பிரதிபாத நைக சதுரோ துவை மாதுரோ வியாத்சன. அதில் வந்து வந்திருக்கிற அந்த துவை மாதுரோ என்று சொன்னால் துவைனா ரெண்டு, மாதுரோ இரண்டு அம்மாக்களை கொண்டவன் என்கின்ற பொருள். பிள்ளையார் வந்து ஏன் கங்கையை ஒப்புக்கொண்டார் அப்படின்னு சொன்னால், கங்கா என்பவள் ஜலம். யானைக்கு எப்பொழுதுமே தண்ணீர் ரொம்ப பிடிக்கும். மற்ற மிருகங்களை விட யானை வந்து ஒரு ஆற்றுக்குள்ளேயோ அல்லது ஒரு குளம் குட்டைக்குள்ளேயோ இறங்கிவிட்டது என்று சொன்னால் துள்ளி குதித்து விளையாடும். தன்னுடைய தும்பிக்கையினாலே நீரை உறிஞ்சி பீரிட்டு அடித்து அது வந்து கொண்டாடும் அந்த தண்ணீரை. அந்த யானை வந்து தண்ணீரில் மகிழ்ச்சியோடு விளையாடுகிற அளவிற்கு மற்ற எந்த விலங்குகளும் தண்ணீருக்குள் திளைக்காது. யானைக்கு வந்து ஜலம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ இஷ்டம். அடுத்தது எத்தனை ஆழமான நிலைகளிலும் அது நன்றாக நீந்தி கொண்டு ஒரு புறத்தில் இருந்து மறுபுறத்திற்கு சென்று விடக்கூடியது. ஜலம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அது ஒரு காரணமோ, கங்கையும் ஜலம்தானே. அதனால் பிள்ளையார் வந்து கங்காதேவியை ஜலஸ்வரூபமாக இருக்கின்ற கங்கையை சுலபமாக ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படின்னு ஒரு கருத்து. அடுத்தது முருகனுக்கு ஆறு தாயார்கள். ஏன்னா கார்த்திகை சுடர், கார்த்திகை பெண்கள் ஆறு பேருமே நெற்றி கண்ணிலேருந்து தோன்றிய ஆறு முருகனையும் முருகனுக்கும் அவர்கள்தான் பால் கொடுத்து தனித்தனியே வளர்த்தார்கள். பின்பு ஆறு பேரும் ஒன்று சேர்ந்து முருகன் தோன்றினான் என்பது முருகனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி. சிவபெருமானுடைய புத்திரர்கள் இவர்கள். சிவபெருமானுக்கு மூன்றாவதாக சாஸ்தா என்று சொல்லப்படுகிற ஐயப்பன் இருக்கிறார். இவர் எப்படி பிறந்தவர் என்று எல்லோருக்கும் தெரியும். அதாவது மகாவிஷ்ணு மோகினியாக வந்து அந்த மோகினிக்கும் சிவபெருமானுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன்.
இதுதான் வந்து ஐயப்பன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. இப்போது இந்த புராண சம்பவங்களை சொல்லிவிட்டு ஒரு வரலாற்று நிகழ்வுக்குள்ளே பெரியவர் வந்து நம்மளை அழைத்து கொண்டு போகிறார். விஜயநகர சாம்ராஜ்ய காலத்தில் ரெண்டு பேர் இருந்தார்கள். ஒருத்தர் வந்து அப்பைய தீட்சதர், இன்னொருவர் தாத்தாச்சாரியார். இதில் தாத்தாச்சாரியார் அவர்கள் வைணவத்தை பின்பற்றியவர், வைணவத்தை பெரிதாக கருதி அதற்காக பிரச்சாரமும் செய்தவர். ஒரே கடவுள், அவன் ஸ்ரீமன் நாராயணன். ஒரே வழி, அது வைணவம். ஒரே நெறி, அது வைணவ நெறி. பெருமாளுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை. மற்ற அத்தனை பேரும் பெருமாளுக்குள்ளே எல்லாம் அடக்கம். பெருமாள் தான் எல்லாம். அவன் ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண். அவன் வந்து யார் எப்படி பார்க்கிறோமோ அப்படிப்பட்டவன் என்று வைணவ சித்தாந்தத்தை இருக்க பற்றி கொண்டு தாத்தாச்சாரியார் அவர்கள் அந்த பிரச்சாரத்தில் இருக்கிறார். அப்பொழுது தோன்றின அப்பைய தீட்சிதர் அவர்கள் தான் சார்ந்திருக்கக்கூடிய சைவத்தை பிரச்சாரம் செய்கிறார். இதில் வந்து அப்பைய தீட்சிதருக்கும் தாத்தாச்சாரியாருக்கும் என்ன ஒரு வேறுபாடு என்று சொன்னால், தாத்தாச்சாரியார் பெருமாளை தவிர வேறு யாரையும் எந்த நிலையிலையும் சிந்திப்பதற்கோ ஏற்பதற்கோ தயாரில்லை. ஆனால் அப்பைய தீட்சிதர் அப்படி அல்ல. அவர் வந்து பெருமாளையும் மதிக்கிறார். ரெண்டு பேரும் ஒன்று தான், நாம் வந்து பேதம் பார்க்கக்கூடாது என்று கருதுகின்றவராக அவர் இருக்கிறார். இருந்தாலும் தாத்தாச்சாரியார் அவர்கள் வைணவத்தை பெரிதாக தூப்பிக்கு பிடிக்கும் பொழுது நான் செய்ய தவறிட்டா அது வந்து கடமை தவறிய செயலாகிவிடும் என்று சிவ வழிபாட்டை, சிவ பூஜையை தாத்தாச்சார் நம்முடைய தீட்சிதர் அவர்கள், அப்பைய தீட்சிதர் அவர்கள் அவரும் பிரச்சாரம் செய்து தாங்கி பிடிக்கிறார். மொத்தத்தில் இவர்கள் ரெண்டு பேருமே சைவம் வைணவம் இந்த இரண்டையும் அந்த காலகட்டத்திலே பெரிய அளவிலே பரப்புகின்றவர்களாக, கொண்டாடுகின்றவர்களாக இவர்கள் இருந்தார்கள். அதற்கான ஒரு அரசாங்கமும் அப்பொழுது இருந்தது. இப்படி ஒரு நாளிலே தான் ஒரு கோவிலில் ஒரு சாஸ்தாவினுடைய விக்கிரகம், அந்த விக்கிரகம் எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, தாடையிலே கை வைத்து கொண்டு சிந்திப்பது போன்ற ஒரு விக்கிரகம். சாதாரணமாக ஐயப்பன் அமர்ந்த நிலையிலே ஆசி தருவது போல்தான் கைகளை வைத்து கொண்டிருப்பான். இப்படி சிந்திப்பது போன்ற ஒரு ஐயப்பன் சன்னதி இந்த உலகத்தில் எங்கேயுமே யாரும் பார்த்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. அப்படி ஒரு சன்னதி, அந்த சன்னதியிலே ஐயப்பன் சிந்தித்து கொண்டிருப்பதை ராஜா ஒருத்தன் பார்க்குறான். பார்த்துட்டு இது எதனால் இப்படி இந்த சிற்பி இப்படி ஒரு சிற்பம் செதுக்கி இருக்கிறார் என்று கேட்கும் பொழுது, அந்த சிற்பிக்கு இப்படித்தான் ஐயப்பன் காட்சி கொடுத்தார். கொடுத்தது மட்டுமல்ல, நான் இப்பொழுது எப்படி காட்சி தருகிறேனோ அப்படியே நீ சிலையை வடித்து விடு. எதிர்காலத்தில் நான் ஏன் கன்னத்தில் கை வைத்து கொண்டு சிந்தித்து கொண்டிருக்கிறேன் என்பதற்கு ஒருவர் நிச்சயமாக வந்து சரியான விடை சொல்லுவார். அப்படி அவர் சரியான விடை சொல்லும் பொழுது நான் இந்த சிந்திக்கின்ற இந்த கையை எடுத்துக்கொண்டு விடுகிறேன் என்று அப்பொழுதே அவர் சொல்லிவிட்டாராம். இப்பொழுது அதற்கான கட்டம் வந்துவிட்டது என்று பொருள். அந்த அடிப்படையில் சிந்திக்கின்ற கன்னத்தில் கை வைத்து சிந்திக்கின்ற சாஸ்தாவினுடைய அந்த ஆலயத்திற்கு அப்பைய தீட்சிதரையும் தாத்தாச்சாரியாரையும் அரசன் அழைத்து செல்கிறார். அழைத்து சென்று இந்த சிற்பத்தை பாருங்கள், இவர் எதனால் வந்து கன்னத்திலே கை வைத்து கொண்டு சோகத்தில் இருக்கிறார் அல்லது எதை சிந்தித்து கொண்டிருக்கிறார் என்று உங்களால் சொல்ல முடியுமா என்று முதலில் தாத்தாச்சாரியாரை பார்த்து கேட்கிறார். உடனே தாத்தாச்சாரியாரும் யோசிக்கிறார். யோசித்து விட்டு அவர் சொல்கிறார், அதாவது முருகனுக்கு ஆறு அம்மா, குழப்பமே இல்லை. அதே போல் பிள்ளையாருக்கு ரெண்டு, குழப்பமே இல்லை. ஆனால் எனக்கு என்று வரும் பொழுது ஒரே குழப்பமாக இருக்கிறது, நான் என்ன செய்யட்டும் என்பது போன்ற ஒரு வகை குழப்பம். அது மட்டுமல்ல, என்னுடைய தந்தையான சிவபெருமானை பூதங்களின் தலைவன் என்று எல்லோரும் அழைக்கிறார்கள். உலகத்தில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கும் பொழுது போயும் போயும் பூத கணங்கள், அந்த பூதகணங்களுக்கு தன்னை தலைவனாக கருதி கொண்டிருக்கும் என்னுடைய தந்தையை நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கிறது, வருத்தமாகவும் இருக்கிறது. இப்படி ஒரு தந்தையை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று யோசிக்கிறார். இப்படி தாத்தாச்சாரியார் அவர்கள் இந்த கன்னத்தில் கை வைத்து கொண்டு சிந்திக்கின்ற அந்த சிற்பத்துக்கு தன்னுடைய கோணத்திலிருந்து வியாக்கியானம் சொல்லுகிறார். ஆனால் இந்த சமாதானத்தை அரசன் வந்து ஏற்கவில்லை. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சரியான சமாதானம் என்னிடம் என் முன்னால் சொல்லப்படும் பொழுது நான் மாறிவிடுவேன். அதாவது இப்பொழுது சிந்தித்து கொண்டிருப்பது போல சிந்தித்து கொண்டிருக்க மாட்டேன், அருள் புரிகின்ற கரங்களோடு நான் மாறிவிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போது விடை வந்து நாம் சொல்லலை, அந்த சிற்பமே காட்டணும். அதாவது அந்த சிற்பம் தன் சிந்திக்கின்ற கைகளை எடுத்துக்கொண்டு விட வேண்டும். அப்போ தான் அது இதெல்லாம் வந்து கல் சிற்பங்கள்கிட்ட இதெல்லாம் சாத்தியமா, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் என்ன பேச்சு என்று இன்றைய விஞ்ஞானம் எள்ளி நகையாடி பல கேள்விகளை நம்மை கேட்க வைக்கும். ஆனால் அன்றைக்கு இந்த விஷயத்தில் பெரிய அதிசயம் நடந்தது. என்ன அது? நாளை வரை பொறுத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.